Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணைக்கு உன்மேல் பாசம், அன்பு, காதல் அனைத்தும் வந்துவிட்டது தங்கமே. உன்னை தேடி உன் வீட்டிற்கே அவர் வரப்போகின்றார். இவ்வுலகத்தில் கஷ்டங்கள் நிரந்தரமே அல்ல, கவலை வேண்டாம். உன் அம்மா நான் உனக்கு துணை நிற்கின்றேன் தங்கமே. மாயை மற்றும் அதன் செயல்பாடுகள் இருந்தால் இருக்கட்டும். மாயையை எனது பாதங்களில் சரண் அடைந்து என் ஆதீனத்திலேயே இருக்கும். என்னை எப்போதும் வணங்கும் என் அன்பு குழந்தைக்கு அருகில் கூட மாயை கஷ்டம் வரவே நான் விடமாட்டேன். மாயையும் கூட எனது அம்சமே தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு அவரே உன்னை தேடியும் வரப்போகின்றார். சீக்கிரமாகவே ஒரு நல்ல வழி உனக்கு பிறக்கப் போகின்றது. என்னிடம் முழு மனதோடு கேள் தங்கமே. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருகின்றேன். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் உன் அம்மா நான் இருக்கின்றேன். பிறர் உன்னை அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. அவர்களுக்கு எல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இளைப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். நிச்சயம் உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் உன்னை பார்த்து ஒரு நாள் பிரமிக்கப் போகிறார்கள். நீயும் உன் துணையும் ஒன்றாக சேரும் பொழுது யார் எல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் எல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை தேடியே வந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட காரியத்தை நான் உனக்கு செய்கின்றேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உன் வீட்டிற்கே வந்து விடுவார். நல்ல காலங்கள், நல்ல காரியங்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.